என்னென்ன செய்வாங்க? பச்சை பயிறு லட்டு செய்வாங்க, கெட்டி உருண்டை செய்வாங்க தெரியுங்களா? கடிக்கவே முடியாது அது. அதுக்குள்ள கெட்டி உருண்டை தான் சுடுறது. இப்பெல்லாம் அது கடிக்கிறதுக்கு நம்ம கிட்ட வலு இல்லை இங்க.
இது விளக்க மாத்தால வறக்கிற
அதுக்கு முன்னாடிலாம் இப்படிதான் வறுக்குவாங்க.
இதான் விளக்க மாறே இப்போ மகாலட்சுமிக்கு தானே.
இந்த ஆ இதரு இங்க பாருங்க, இப்படி இப்படி வச்சுட்டு வறுத்தா அப்படியே ஒத்தரமையா வறுபட்டுரும். பழசை மறக்கக்கூடாது, இப்படிதான் செய்யணும். ஆனா பருப்பு எது பைத்தம்பருப்பு லட்டு திங்கிறதுக்குள்ள கண்ணா லட்டு திங்க ஆசையாப்பாங்கெல்லாம் இருக்கு. இது வந்து ஏந்திரத்துல வேற உடைக்கணும்.
எல்லாம் இந்த காலம் எல்லாம் மாறி போயிடுச்சு. இப்போ
இருந்தாலும் நம்ம வந்து வருஷம் வருஷமும் இதை மாதிரி தான் செய்வோம்.
செய்கிற பழைய ரிப்பன் போச்சு,
ஆ
பொம்பளைகளுக்கு பழசா ரிப்பன் போச்சு, ரிப்பன் கட்டி சடை பண்ணுறது போச்சு, குஞ்சாம் போச்சு, பாவாடை தாவணி போச்சு,
ஏங்க ஒரு நாள் குஞ்சா வச்சு சடை பின்னணும் ஆசையா இருக்கு.
தாழம்பூ வச்சு பின்னுவாங்க.
அதுக்கு முன்னாடி தீபாவளின்னா செவந்திய பூ வச்சு தச்சு குஞ்சம் வச்சு பின்னி அழகா இருக்கும் பொம்பளை பிள்ளையா இருந்தா. ஐயோ ஆசையா இருக்கு. அது மாதிரி இப்ப எங்க அந்த குஞ்சனே கிடையாது. அதுக்கு முன்னாடி உளுந்தையும் அரிசியும் வறுத்து உப்பு போட்டு அதுல வறுத்து கடைஞ்சி ஒரு கொட்டாஞ்சில அள்ளி கொடுப்பாங்க பாருங்களா, மழை காலத்துல சூப்பரா இருக்கும் அது சாப்பிட.
அது மழை காலத்தில் திங்கிறது.
இப்ப உள்ள பிள்ளைங்க எங்க சாப்பிடுது அதை? இந்த ஏந்திரத்தை போட்டு நான் இழுத்துக்கிட்டு கிடக்கிறேன், நீங்க பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கீங்களா?
ம்
ஆ?
இந்த பாட்டெலாம் இனிமேல் கிடைக்குமா?
இங்க ஏந்திரத்தை பயிர் உடச்சிக்கிட்டு இருக்காங்க. அங்க என்னன்னா அவங்க எங்க வீட்டுக்காரங்க பாட்டு கேட்டாங்க, பழைய பாட்டு. அதுவும் ஆனா கேட்க நல்லாதான் இருக்கும் பழைய பாட்டுலாம். அப்ப அந்த பழைய பாட்டை கேட்டுக்கிட்டே வேலை செய்யறதே தெரியாது நமக்கு. அந்த கெட்டி உருண்டை புடி கெட்டி உருண்டை புடிச்சிடவா
புடி புடி,
சாப்பிட்றீங்களா?
அதெல்லாம் திங்கலாம்.
அவன் கரண்டி கரண்டி சாப்பிடணுங்க. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா முறுக்கு அதிரசம், அடுத்தது பலகாரம்னு பார்த்தீங்கன்னா கெட்டி உருண்டை தாங்க எல்லார் வீட்லயும் இருக்கும். அதை ஒரு உருண்டையை காலையிலேயே படைச்சதும் எடுத்துட்டு கருக்கு கருக்கு கரண்டி தான் திங்கணும். உடச்சுலாம் நம்ம திங்க முடியாது. கரண்டிட்டே தின்னோம்னா கரைய கரைய தின்னுக்கிட்டு இருக்கலாம். அப்பெல்லாம் அந்த உருண்டை தான்.
ஆடு மேய்க்க மாடு மேய்க்க போகிறவங்கெல்லாம் கெட்டி உருண்டை தான் எடுத்துகிட்டு போகணும்.
ஆமா, அப்பெல்லாம் தீபாவளி முடிஞ்சு ஆடு மாடு மேய்க்க போறவங்க எல்லாம் அந்த இது மடியில வச்சுட்டு கெட்டி உருண்டையை தான் எடுத்துட்டு போவாங்க. அது நல்லா ஞாபகம் இருக்கு.
என்ன பயிர் உடைச்சாச்சா?
உடச்சுதான் புடச்சிக்கிட்டு இருக்கேனே.
உடைச்சது இல்லாமல் இப்போ புடைச்சிக்கிட்டு வேற இருக்கியா?
புடச்சிட்டோம். இதை அப்படியே என்ன பண்ணா மிஷினில் வந்து நம்ம முறுக்குக்கு தனியாக கொஞ்சம் எடுத்துக்கிட்டு கெட்டி உருண்டை, கெட்டி உருண்டையா லட்டான்னு தெரியல, பிள்ளைங்க வந்து கேட்டுக்கிட்டு ஆக மொத்தம் மாவை அரைச்சிட்டு வந்துடுறது நாளைக்கு.